வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் அப்பாவிடம் என்ன சொல்வது. அசோகமித்ரன் அவர்கள் எழுதிய சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றிலே எழுதப்பட்ட ஒரு கதையாக அமைந்திருக்கிறது. பெற்றோர்களையும் வயதான பாட்டனாக பாட்டியாக இருக்கக்கூடியவர்களையும் மதிக்கக்கூடிய தன்மை, அவர்களை சகித்து கொண்டு வீட்டிலே வைத்து கொள்ளும் தன்மை மிக குறைந்து வருகிறது என்பது நாம் அனைவரும் கண்முன்னால் கண்டு கொண்டிருக்கும் ஒரு உண்மை. அதிலும் குறிப்பாக மகனாக இருப்ப இருப்பவர்கள் கூட தனது தாயாரை தன்னுடைய மனைவியினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு உதாசீனப்படுத்துவதும், அவர்களை எங்காவது அனுப்பி வைத்தால் போதும் என்று எண்ணுவதும் கண்முன்னே காணக்கூடிய காட்சிகளாக, வருந்தத்தக்க ஒரு உண்மைகளாகவும் நாம் கண்முன்னே காண்கிறோம். கிட்டத்தட்ட அது போன்ற ஒரு அமைப்பிலே உருவான கதையாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றிலேயே மிக அழகாக இந்த கதையினை திரு அசோகமித்ரன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்பாவிடம் என்ன சொல்வது, அசோகமித்ரன் அவர்கள். இரவு எட்டேகால் மணிக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே நிலையத்திலே வெளிச்சம் அதிகமில்லை, கூட்டமும் இல்லை. ஒரு கிழவியும் பன்னிரண்டு அல்லது ஒரு பதிமூன்று வயது இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் பெட்டி, படுக்கை, மூட்டைகளை தூக்கி கொண்டு பிளாட்பாரத்தில் அடியெடுத்து வைத்தபோது அவர்களை தகவல் விசாரிப்பதற்கு கூட அங்கு யாருமே கண்ணிலே தென்படவில்லை. கிழவி அங்கும் இங்கும் பார்க்க அந்த பெண் கேட்டாள், பொட்டியில என்னதான் வச்சிருக்கே பாட்டி? ஹோ, கை வலிக்குதா? என்கிட்ட கொடு, நான் தூக்கிக்கிறேன் என்றாள் கிழவி. ஏற்கனவே நீ ரெண்டு மூட்டையை தூக்கின்னு இருக்கியே, ஏ உனக்கு பஸ்ஸு போ இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு கிடைக்குமா என்று கேட்க, இருக்கு பாட்டி, இல்லைன்னா கூட நான் நடந்து போயிடுவேன். ஏய், இந்த இருட்டிலெல்லாம் தனியாக போகக்கூடாது. ஏன் இப்போ வர்றப்போ தனியாக தானே வந்திருக்கோம்? உங்கள் அப்பா என்ன வீட்டுக்கு வரலையே, என்ன போவோன்னு சொல்லிட்டு ரயிலேற்ற கூட வரலே. பெண் இப்பொழுது எதுவுமே பேசாமல் இருந்தாள். பிளாட்பாரத்தினுடைய அந்த டீ கடை கொஞ்சம் உள்ளடங்கி இருந்தது. அருகில் இருந்த பத்திரிகைகள் கடையில் ஆட்கள் இல்லை. ஒரு காரியம் பண்ணு, அதோலே இந்த பீடா கடை இருக்குள்ளையோ அங்கே போய் கேட்டுண்டு வா, கன்னியாகுமரி ரயில் வந்து இங்கே தானே வரும்னு கேட்டுண்டு வாயேன். அந்த பெண் பெட்டியை கீழே வைத்துவிட்டு பீடா கடைக்குள் சென்றாள். கிழவி பெட்டி மீது அவளுடைய இருக்கு மூட்டைகளையும் வைத்தாள். கிழவியின் மூச்சு சர்புர் என்று இரண்டடி தூரத்திலும் கேட்டால் கூட காதிலே விழும் வண்ணம் இறைத்து கொண்டிருந்தது. இங்கே தானா பாட்டி என்று பெண் வந்து சொன்னாள். அப்படியே போய் பெண்கள் உட்கார்ந்திருக்கிற பெட்டி எங்கே இருக்குன்னு கொஞ்சம் கேட்டுட்டு வந்துட்டேன். அந்த பெண்ணினுடைய முகத்திலே ஒரு சீரல் சிணுங்கல் தெரிந்தது. அந்த பீடா கடைக்கு தனியாக அந்த வேளையில் ஒரு பெண்ணை அனுப்பக்கூடிய கூடாது என்று அந்த பாட்டிக்கும் தோன்றியது. ஆ, ஒரு காரியம் பண்ணி இங்கே நில்லு, நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன். அந்த கிழவி அசைந்து அசைந்து நடந்து போனாள். அவள் கால்களின் வலி அந்த நடையிலிருந்து தெரிந்தது. வாமா வா, அந்த கோடி கொள்ளியோ அந்த கோடிக்கு தான் போகணுமாம் என்றாள். அவளே பெட்டியை தூக்கி கொண்டு நடக்கத் தொடங்கினாள். திடீரென்று சற்று குளிர ஆரம்பித்தது. நிலைய கட்டிடத்தையும் தாண்டி பிளாட்பாரத்தை மட்டும் நீளப்படுத்தி இருந்தார்கள். அங்கு தலைக்கு மேலே ஆஸ்பெஸ்டாஸ் போட்டிருந்தது. இருபுறமும் திறந்த வழி, குளிர். பிளாட்பாரத்தினுடைய அந்த ஒரு கோடியை அடைந்த பிறகுதான் கிழவி நின்றாள். இப்பொழுது நிலையத்திலே சிறிது மக்கள் நடமாட்டம் காணப்பட்டது. எல்லோரும் பத்து இருபது பேருக்குள் அடங்கிவிடும். சரிம்மா, நீ போடிம்மா, போ, ஓடு, மணியாயிடுத்து, நான் பார்த்துக்கிறேன். ஏ போகிறேன் பாட்டி, ரயில் வரட்டுமே பாட்டி. ஏ, ரயில் வந்துட்டு நீ போகிறதுக்குள்ளே இன்னும் ராத்திரி ஆகிடும். இவ்வளவு நேரம் ஆனதே சரியில்லைம்மா. உன்னை நான் கூட வரவே சொல்லலை இல்லையா? ஐயோ பாட்டி, நீ எப்படி பாட்டி எல்லாத்தையும் ஒண்டியா நீ தூக்கிட்டு தூக்கிட்டு வருவே? நான் இங்கே வர்றப்போ எப்படி தூக்கிட்டு வந்தேனோ அப்படி இப்படி தூக்கி தூக்கி எனக்கு பழக்கமாக எடுத்து. ஆனாலும் இந்த பொட்டி ரொம்ப கனம் பாட்டி. அதான் நான் தூக்கிக்கிறேன்னே, நீ தான் பிடிவாதமாக தூக்கிண்டே. மதராஸ் மதராஸ் டு பெங்களூர் ஆனே வாலே பெங்களூர் எக்ஸ்பிரஸ் என்று தெளிவற்ற கரகரத்த குழலில் ஒலிபெருக்கியில் அறிவிப்பு வந்தது. அந்த பெண், பாட்டி ரயில் வரதாம் என்றாள். அது இங்கே வர்ற ரயில், போகிறதில்லை. உனக்கு எப்படி பாட்டி இதெல்லாம் உடனே டக்குன்னு கண்டுபிடிச்சிடுற நீ? அதெல்லாம் தெரியறது பண்ணே, நான் எங்கே இருக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியலே. எங்களோட நீ இருந்துடலாமே பாட்டி. ம், நீ சொல்லிட்டா ஆயிடுத்தா என்ன? பாட்டி பெட்டி மீது உட்கார்ந்தாள். திடீரென்று அந்த சின்ன பெண் அழ ஆரம்பித்தாள். இதை பார், இதை பாருமா, அழக்கூடாதுடா, டேய் அழக்கூடாது ஆளே, என்னாச்சுது, ஏன் அழற நீ? அழப்படாது தெரியுதா? பெண் தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தாள். அழகே நிறுத்திட்டி, கண்ணோ இல்லையோ. பெண் மிகவும் சிரமப்பட்டு அழுகையை சற்று குறைத்து கொண்டாள். எனக்கு ரொம்ப துக்கமாக இருக்கு பாட்டி என்றாள். கிழவி எதுவும் பேசாமல் இருந்தாள். அவர்கள் அருகே ஒரு குடும்பம் வந்து சேர்ந்தது. கணவன், மனைவி, இரு குழந்தைகள், பத்து வயதுக்கு உட்பட்ட இரு சிறுவர்கள், ஒரு சிறுமி, ஒரு கை குழந்தை. குழந்தையே அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த கைக்குழந்தை கிழவியே பார்த்தபடி இருந்தது. மனைவி தன்னுடைய கைக்குழந்தையை கணவரிடம் கொடுத்தாள். கிழவியை பார்த்து, லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் தானே என்றாள். ஆமாம்மா. கன்னியாகுமரி வண்டி தானே? ஆமாம்மா. கூட்டமாக இருக்குமா? இந்த வண்டியில் ரொம்ப ஜனம் ஏறுறதில்லை. ரெட்டையா? ஆமாம் என்று சோர்வோட பெண்மணி சொன்னாள். கிழவியை பார்த்து அவள் பேசிக்கொண்டிருந்த பொழுது, இந்த குழந்தை பேத்தியா என்று கேட்டாள். ஆமாம், பிள்ளை முனிரெட்டிப்பாளையத்திலே இருக்கான், அவன் பொண்ணு. எங்கே அழைச்சிட்டு போகிறீங்க? நான் அழைச்சிட்டு போகலே, என்ன ரயில் ஏற்றி விடுறதுக்காக வந்திருக்கா. அப்பெண்மணியின் கணவன், ரொம்ப லேட்டாகிடுமேம்மா என்றான். நான் வேண்டாம் வேண்டான்னு தான் சொன்னேன், பிடிவாதமாக வந்துட்டா. முனிரெட்டிப்பாளையத்தில் எங்கே இருக்கீங்க? அந்த மார்க்கெட்டுக்கு முன்னாடி சுடுகாடு இருக்கு இல்லையா, அதுக்கு கொஞ்சம் பக்கத்தாப்புல தான் வீடு. நான் வேணா கொண்டு போய் விட்டுட்டு போகிறேனே. அந்த பெண் வேண்டாம் வேண்டாம், நானே போய்க்கிறேன் என்றாள். கிழவி அந்த மனிதனை ஒரு கணம் சற்றே உற்று பார்த்தாள். அந்த மனைவி சொன்னாள், நீங்கள் இங்கேருந்தே நேராக அவங்க டியூட்டிக்கு போகிறதுக்கு தான் டைம் இருக்குங்க, அவருக்கு இன்றைக்கி நைட் டியூட்டி. இதை கிழவியை பார்த்து சொன்னாள். பிளாட்பாரத்தில் அப்பொழுது நிறைய மனிதர்கள் வந்து விட்டார்கள். மனைவி கிழவியை கேட்டாள், ரொம்ப ஜனம் இருக்காது நீங்களே, நிறைய கூட்டம் வருதே. இவங்கெல்லாம் மெட்ராஸ் வண்டிக்கு போகிறவங்கம்மா, இப்போ தான் இங்கே ரெண்டு மூணு வண்டி வருமே, உங்களுக்கு எல்லாமே தெரியுதே. கிழவி தன்னுடைய பேத்தி முகத்தை பார்த்தாள். பேத்திக்கு மீண்டும் குப்பென்று அழுகை வீறிட்டது. கிழவி அவளை அணைத்தபடி ஒதுக்குப்புறமாக அழைத்துச் சென்றாள். அம்மாடி அம்மாடி, அழக்கூடாதுடா, ஏன் அழுகிற நீ இப்போ? நீ நானும் அழுது என்ன புண்ணியம்டா கண்ணா என்றாள். அம்மா அப்பா, ஏன் பாட்டி இப்படி இருக்காங்க பாட்டி என்று பேத்தி அழுது கொண்டே கேட்டாள். என்னாச்சுது, அவங்க நல்லா தானே இருக்காங்க, உங்கள் குடும்பத்தோட கஷ்டம் அப்படி, என்ன பண்ணுறது? இல்லை பாட்டி, நீங்கள் எங்கள் கூடயே இருந்துடலாம் பாட்டி. இல் ஏன் பாட்டி அவங்க உங்களை போ போன்னு சொல்கிறாங்க? சே சே, நான் தான் போகிறேன்னு கிளம்பிட்டேன், நீ மனசுலே ஒன்றும் வச்சுக்காதிரிம்மா, கிளம்பு, இவங்க கூட நான் ரயிலேறி போயிடுவேன், நீ தனியாக போயிடுவே இல்லை நீ. சிறுமி கண்ணை துடைத்து கொண்டாள். நான் போயிட்டு வர்றேன் பாட்டி என்றாள். கிழவி அவளை அணைத்து ஒரு முத்தம் கொடுத்தாள். அந்த ஆள் மறுபடியும், நான் பாப்பாவை கொண்டு போய் வீட்டில் விட்டுறேங்க என்றான். கிழவி, வேணாம்ப்பா, போயிடுவா, முனிரெட்டிப்பாளையம் மெயின் ரோட்டில் போனால் ஒன்றும் பயமே கிடையாது என்றாள். ஆ, நீ போயிட்டு வாம்மா, போயிட்டு வா என்றாள் கிழவி.
அப்பா அம்மா கிட்ட வரேன்னு தான் சொன்னா, வரலை, என்ன வேலையோ. கண்களையும் கன்னங்களையும் துடைத்து கொண்டு அந்த பெண் பாட்டியை பார்த்த வண்ணமே நகர்ந்தாள். பிளாட்பாரத்திலே மணி அடித்தது. அதைத் தொடர்ந்து மீண்டும் ஒலிபெருக்கியில் ஒரு ரயில் வரப்போகும் செய்தி வந்தது. கிழவி அருகில் நின்ற குடும்பத்தின் தலைவன் குழந்தையை மனைவியிடம் கொடுத்துவிட்டு பெட்டியையும் பையையும் கையில் எடுத்துக்கொண்டான். தன் பெட்டி மூட்டைகளை ஒரு சேர வைத்த கிழவி திடுக்கிட்டாள். அவள் பேத்தி மீண்டும் வந்துவிட்டாள். டேய், என்னடா அது, ஏண்டா மறுபடியும் வந்தம்மா என்று கிழவி கேட்டாள். உன்னை ரயிலே திட்டு போகிறேன் பாட்டி. கிழவியின் கண்ணில் முதல் தடவையாக ஈரம் தெரிந்தது. மிகவும் மெதுவாக ஒரு ரயில் வந்து சேர்ந்தது. கிழவியுடன் நின்ற குடும்பம் ரயிலில் ஏற தயாராக இருந்தது. கிழவி மட்டும் சந்தேகத்துடன், இது கன்னியாகுமரி திருப்பதி வண்டியான்னு கேட்டுங்கோ என்றாள். அவள் சந்தேகம் சரிதான். அது திருப்பதி போகும் வண்டிதான். வழக்கத்தை விட அரை மணி நேரம் தாமதமாக வந்து சேர்ந்தது. அந்த குடும்பத்தின் தலைவன், அப்போ நம்ம வண்டியும் லேட்டு தான் என்றான். பிறகு அவன் மனைவியிடம், நீ வண்டி ஏறிக்கிறியா? இதோ இங்கே பெரியம்மாவும் இருக்காங்க, நான் டியூட்டிக்கு போகிறேன் என்றான். அவன் மனைவி அரைமனதாக சரி என்றாள். அவன் கிழவி பக்கம் திரும்பி, பாப்பா வீட்டுக்கு போதா, நான் கொண்டு போய் விட்டுட்டு போகிறேன், வரியா பாப்பா என்றான். கிழவி தன்னுடைய பேத்திக்கு மட்டும் தெரியும் வண்ணம் தலையை அசைத்தாள். அவ அப்பா வரேன் இருக்கான், அதோ இங்கே தூரத்தில் வர்ற மாதிரி இருக்கு என்று கூறினாள். சிறுமி கிழவி பார்த்த திசையில் பார்த்தாள். அவள் முகத்தில் யாரையும் அடையாளம் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. கடைசியாக கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வந்தபோது ஒன்பதே காலுக்கும் மேலாகிவிட்டது இரவு. பிளாட்பாரத்தில் இப்பொழுது சென்னை வண்டிக்காக காத்திருப்பவர்கள் நிறைய இருந்தார்கள். ஒரு சில இடங்களிலே குவிந்திருந்தார்கள். அவர்கள் ஏற வேண்டிய பெட்டிகள் அந்தந்த இடங்களில் நிற்கும் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். கன்னியாகுமரி ரயிலில் பெண்கள் பெட்டியில் கூட்டம் அதிகம் இல்லை. கிழவி தன் பெட்டி மூட்டைகளுடன் ஏறும்பொழுதே இரட்டை குழந்தைக்காரியும் இடித்து தள்ளி கொண்டு ஏறினாள். கிழவிக்கு ஜன்னல் அருகே இடம் கிடைக்காத போதிலும் ஒரு ஜன்னல் அருகே முகத்தை வைத்து கொண்டாள். பேத்தியை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். பாட்டி முகத்தை பார்க்க அச்சப்படுவது போல் பேத்தி வேறு எங்கோ பார்த்து கொண்டிருந்தாள். ரயில் நகரத் துவங்கியது. நகரத் துவங்கிய போது கிழவி, இந்தாம்மா இதை வச்சுக்கோ என்றாள். பேத்தி அவளையும் அறியாமல் கையை நீட்டினாள். கிழவி பேத்தி கையில் பத்து ரூபாய் நோட்டை வைத்து மூடினாள். உங்ககிட்ட காசு இருக்காதே பாட்டி என்று பேத்தி சொன்னாள். நேக்கு எல்லாம் இருக்குடி, பத்திரமா வீட்டுக்கு போ என்று கிழவி பதிலுக்கு கத்தினாள். பெண் ரயிலோடு ஓடி வர முயன்றாள். ஆனால் மூன்று நான்கு அடிகள் தான் நடக்க முடிந்தது. ரயில் கிடுகிடுகிடு என்று போய்விட்டது. பெண் விடுவிடு என்று நடந்து பிளாட்பாரத்தை விட்டு வெளியே வந்தாள். பாட்டி போயாச்சா என்று ஒரு குரல் கேட்டு திரும்பினாள். அவள் அப்பா. அப்பா எப்பா உள்ள வரல என்று கேட்டாள். பிளாட்ஃபாரம் டிக்கெட்டு வாங்கலை, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு.
என்று கூறினார். அவளும் பிளாட்ஃபாரம் டிக்கெட் வாங்கவில்லை. அதை அவள் அப்பாவிடம் சொல்லவில்லை என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, திரு அசோகமித்ரன் அவர்கள் எழுதிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.